சுமார் 6000 ஆண்டுகள் பழமையான சிவதலம். முகுந்த ரிஷிக்கு சிவபெருமான் பைரவராக தரிசனம் தந்தா தலம். கங்கை நீரூற்று பாய்கின்ற தலம்.
அரியத்துறை ஸ்ரீ வரமூர்த்தீஸ்வரர் ஆலயம் சென்னையில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் கவரப்பேட்டைக்கு அருகில் உள்ள அரியதுறை கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள முக்கிய தெய்வம் ஸ்ரீ வரமூர்த்தீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மரகதவல்லி. அரியதுறை என்ற இடத்தின் பெயரே கிராமத்தின் ஒப்பற்ற மதிப்பை குறிக்கிறது. தமிழில் அரிய என்றால் அபூர்வம் என்றும், துறை என்றால் நதிக்கரையில் உள்ள இடம் என்றும் பொருள். சிவபெருமானுக்கு ஐந்து முகம், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம் மற்றும் அகோரம் ஐந்து இல் இந்த கோவில் சிவபெருமானின் சத்யோஜாத முகத்தை குறிக்கிறது. பிரம்மாரண்ய தீர்த்தம் என்று அழைக்கப்படும் ஆரணி ஆற்றின் கரையில் இக்கோயில் அமைந்துள்ளது. புராணத்தின் படி இந்த நதி பிரம்மாவால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இக்கோயில் ஆரணி ஆற்றங்கரையில் அழகாக கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய கோயில்கள் ஒருவரின் பிரச்சனைகளுக்கு பரிகாரம் காண்பதற்காக பரிகார ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கோயிலில் இருந்து சிறிது தொலைவில் ஆற்றங்கரையில் ஒரு சிறிய சதுர அகழி உள்ளது. அதில் இருந்து தண்ணீர் உருவாகிறது. ஆரணி ஆறு வறண்டாலும் இந்த புனித கங்கை நீரூற்று வறண்டு போவதில்லை என்பது ஐதீகம். காஞ்சி பரமாச்சாரியார் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 1965ஆம் ஆண்டு அரியத்துறைக்கு விஜயம் செய்து இந்த புனித நீராடினார். அரியத்துறையில் இறைவனை வழிபடுவது காசியில் வழிபட்டதற்கு சமம் என்று கூறப்படுகிறது.